பென்சில் மரம்னு சொல்லி போட்டிருக்கீங்க, அப்படின்னு என்ன புதுசா இருக்குது இது?
ஆனால் மோஸ்ட்லி இந்த பென்சிலுக்கு பயன்படுத்துகிற குச்சி இதில் எடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க.
இது நம்ம எழுது பென்சில், அந்த பென்சிலுங்களாண்ணா?
ஆமாம், அந்த குச்சி இதில் செய்வான்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ
இது எப்படின்னா எப்படியாப்பட்ட மண் கண்டத்துலேயும் வரும்.
ம் ம்
ஒரு நுரம்பு மண், ரொம்ப உப்பு அதிகமாக இருக்கிற தண்ணி இருக்குது அப்படின்னாலுமே இது வளரும்.
பென்சில் மரம்.
ரொம்ப வறட்சியாக விட்டாலுமே இந்த பென்சில் மரம் நல்லா பசுமையாக நல்லா இலையுதிர் இருக்க, அதாவது எவர் கிரீன் ட்ரீன்னு சொல்லுவாங்க, பசுமையாகவே இருக்கும்.
ஆ ம்
எல்லா கால்நிலை கால்நிலை சூழ்நிலை தண்ணி அதிகமாக இருந்தாலும் நல்லா வளரும்.
ம்
தண்ணியே சுத்தமாக இருந்தாலும் இது சூப்பராக வளர்ற மரம்.
வளரக்கூடிய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த உப்பு எங்க ஃபீல்டுல வந்து உப்பு அதிகமா இருக்கு, உப்பு தண்ணியா இருக்குது, அந்த மாதிரி இதுல எந்த எந்த மாதிரி மரங்கள் நடலாம்?
ம் அதாவது உப்பு குறைஞ்சது ஒரு ரெண்டாயிரம் ஒரு ரெண்டாயிரம் பிபிஎம்க்கு அதிகமாக இருந்ததுன்னா நாட்டு மரங்கள் வைக்கலாம்.
ஆ ம் ம்
நாட்டு வாகை, வேம்பு வைக்கலாம், இந்த பென்சில் வைக்கலாம்.
ஆ
ஒரு குறிப்பிட்ட இடங்கள்ல சந்தனமே கூட நல்லா வளரும்.
ம் ம்
ரெண்டாயிரம் டிடிஎஸ் மேலே நல்லா வளர்ற மரங்கள் இருக்கு. நாட்டு ரகங்கள் எல்லாமே நல்லா வரும். நா நாவல், கொடுக்காப்புளி அதெல்லாமே கூட நீங்கள் அதை வைக்கலாம்.
ம் உப்பு அதிகமா இருக்கிற.
உப்பு ரொம்ப அதிகமாக இருந்தால் நீங்கள் தாராளமாக அந்த மாதிரி மரங்கள் வைக்கலாம்.